உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் முப்பது. காளி ராதாவை பார்த்து கைகளை கட்டிக்கொண்டு கோபத்தில் முறைத்தவாறு நின்று கொண்டிருந்தான். அதை பார்த்த ராதாவிற்கு பயம் தோன்றியது. என்னடா சாதம் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இவர் எங்கே போயிட்டு வந்தாரு? ஒருவேளை அவங்க அம்மாவையும் மாமாவையும் பார்த்துட்டு வந்திருப்பாரோ? ராதா, நீ இன்னைக்கு செத்தடி என்று மனதிற்குள் யோசித்தபடியே பயத்துடன் நின்று கொண்டிருந்தாள். தன் பயத்தை மனதிற்குள் மறைத்தவள், மாமா எங்கே போனீங்க? வாங்க சாப்பிடலாம், ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, நானே ஊட்டி விடுறேன் என்று கூறி சாதத்தை கையில் எடுத்து அவனுக்கு ஊட்டிவிட அவள் அருகில் வந்தவன் அவள் கையில் இருந்த சாதத்தை தட்டிவிட்டான். ஏண்டி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணுவ? ஏற்கனவே நிறைய தடவை உன்னை வான் பண்ணியிருக்கேன், அப்படி என்னடி என் தம்பி தப்பு பண்ணுனா என்று கூறி அவளை மாறி மாறி கன்னத்தில் அறைந்தான். அவன் அடித்ததில் அவள் வலி தாங்க முடியாமல் கத்த அவளின் குரல் கேட்டு சாரதா வேகமாக ஓடி வந்தாள். அவளின் தலைமுடியை கொத்தாக பிடித்தவன், ஏண்டி உனக்கு அவ்வளவு திமிரா? என் தம்பி உனக்கு என்னடி பாவம் பண்ணினா இப்படி பண்ணியிருக்க? நீ என்ன பெரிய மகாராணியா? என் தம்பிய இந்த வீட்டில இருந்து வெளியே அனுப்பி வச்சிருக்க? அவன் உன்னை என்னடி பண்ணுனா? அவன் இந்த வீட்டையே சுத்தி சுத்தி வருவான். அவனையும் அவன் பொண்டாட்டியையும் தேவையில்லாததை பேசி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி வச்சிருக்க. அவன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை கேட்கறதுக்கு நீ யாரடி? நீ என்ன ரொம்ப நல்லவளா? நீ என்னென்ன பண்ணன்னு மறந்துட்டியா என்று கூறியவன் அவள் தலைமுடியை இன்னும் இறுக்கி பிடித்தான். வலி தாங்க முடியாத ராதாவும் கத்த சாரதா அங்கு வந்து பார்த்ததும் அதிர்ச்சியாகி, மாப்பிள என்ன பண்றீங்க? அவளை விடுங்க என்று கத்த அவள் முடியை விட்டவன் சாரதாவை பார்த்து, இதோ பாருங்க அத்தை, இது என்னோட குடும்பம். எங்க குடும்ப விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. என் பொண்டாட்டியை அடிக்கவோ திட்டவோ எனக்கு உரிமை இருக்கு. அவ இப்படி பண்றானா அதுக்கு காரணமே நீங்க தான். தேவையில்லாததை பேசி அவ மனசை நீங்க தான் மாத்தி வச்சிருக்கீங்க. எங்களுக்கு நடுவுல நீங்க வரவே கூடாது. வந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதையே கிடையாது என்று கூறியவன் ராதா கன்னத்தில் சாரதாவின் முன்பே பலார் பலார் என்று அறைந்தான். அதை பார்த்த சாரதாவுக்கு, மாப்பிள்ள இத்தோட எல்லாத்தையும் நிறுத்திக்கோங்க. ஏன் முன்னாடியே என் பொண்ணை இப்படி அடிக்கிறீங்க? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்று சாரதா கூற, என்ன பண்ணுவீங்க என்றவன் மீண்டும் ராதாவின் கன்னத்தில் அறைந்தான். ஐயோ குந்தாணி, இவ பேசி பேசியே அடிவாங்க வைக்கிறாளே என்று மனதிற்குள் யோசித்த ராதா, அம்மா போதுமா நிறுத்து என்றாள்.
என் பொண்ணை அடித்ததுக்கு உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் ஜெயிலுக்கு தான் போகணும் என்று சொல்ல, காளி ஒரு நக்கல் சிரிப்பு சிரித்து கொண்டே, தாராளமாக கொடுங்க, நான் வேணும்னா எழுதி தரட்டுமா என்று கூற, என்ன மாப்பிள்ள கிண்டல் பண்ணுறீங்களா, நான் கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா என்றாள். நீங்கள் என்ன என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, நான் இப்போ கொடுக்கறேன் என்றவன் தனது அலுவலக பையிலிருந்து சில பத்திரங்களை எடுத்து அதில் கையெழுத்திட்டான். உங்கள் பொண்ணை இந்த பத்திரத்தில் கையெழுத்து போட சொல்லுங்க, இப்போவே விவாகரத்து பண்ணி உங்கள் வீட்டுக்கு உங்கள் பொண்ணை அனுப்புகிறேன், தாராளமாக வச்சுக்கோங்க. நூறு பவுன் என்ன, ஆயிரம் பவுன் போட்டு கூட உங்கள் பொண்ணுக்கு வேற ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது என்று அவன் கூற, அதை கேட்ட ராதாவுக்கு உள்ளுக்குள் பயம் தோன்றியது. காளி கூறியதை கேட்ட ராதா அதிர்ந்து நிற்க, சாரதா என்ன மாப்பிள்ளை நினச்சிட்டு இருக்கீங்க, ஏதோ வெங்காயம் தக்காளி மாதிரி டைவர்ஸ் வாங்கிக்கோன்னு சொல்கிறீங்க என்று கேட்க, நீங்களும் அதைத்தானே ஆசைப்படுறீங்க, உங்கள் பொண்ணு நல்லா வாழணும்னு நினச்சா நீங்கள் இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணுவீங்களா என்று கேட்க, நான் என்ன மாப்பிள்ளை பிரச்சனை பண்ணேன் என்றாள். மாப்பிள்ளை, நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு, ஒன்றும் இல்லாதவ என் பொண்ணு பக்கத்தில் வந்து உட்கார்ந்தா என் கௌரவம் என்ன ஆகிறது என்று கூற, அதை கேட்டு சிரித்த காளி, அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு பொண்ணு கொடுத்துருக்கவே கூடாது, எங்கள் பாட்டி கூட எங்கள் தாத்தாவுக்கு ரெண்டாம் தாரம்தான் என்று கூற, மாப்பிள்ளை அது வேற இது வேற என்று சாரதா கூறினார். இதோ பாருங்க அத்தை, மனுஷங்களுக்குள்ள நாங்கள் என்றைக்குமே வித்தியாசம் பார்த்ததில்ல. ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். பணத்தை வச்சு யாரையும் எடை போடக்கூடாது. உங்கள் பொண்ணு ஆரம்பத்தில் இருந்து இதை பற்றி பேசும்போதெல்லாம் சின்ன பொண்ணு சரியாயிடுவான்னு நினச்சேன். ஆனால் எங்கள் குடும்பத்தையே இப்படி பிரிச்சிடுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை என்றான். இதை கேட்ட ராதா, இதோ பாருங்க, நான் அவ பக்கத்தில் உட்கார மாட்டேன்னு தான் சொன்னேன். அவங்கள வீட்டை விட்டு நான் போகச் சொல்லலை. அவங்க வீட்டை விட்டு போனால் நான் என்ன பண்ண முடியும்? நான் அதுக்கு காரணமே இல்லை. அவளை தினமும் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு எரிச்சலாக இருக்குது தெரியுமா என்று கூற, இதோ பாரு ராதா, இன்னும் ரெண்டு அடி சேர்த்து அடிச்சேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக நீ செத்தே போயிடுவ. கொலை கேஸில் உள்ளே போகிறதுக்கு நான் தயாராக இல்லை என்றதும் ராதா ஒரு அடி பின்னால் நகர, சாரதா இதோ பாருங்க மாப்பிள்ள, என் பொண்ணை சின்ன வயசுல இருந்து நான் அடித்ததே இல்லை. நீங்கள் இப்படி அடித்து உதைக்கிறதுக்கா நான் உங்களுக்கு அவளை நான் கல்யாணம் பண்ணி வச்சேன்? இப்படி அடித்து உதைச்சுதான் உங்கள் கூட வாழணும்னா அப்படி ஒரு வாழ்க்கை அவளுக்கு தேவையில்லை. வாடி போலாம் என்று ராதாவின் கையை பற்றி அழைத்துச் செல்ல ராதா காளியை பார்த்து கொண்டிருந்தாள். காளி ராதாவை பார்த்து கொண்டிருக்க ராதா தன் தாயின் கையை உதறிவிட்டு காளியின் அருகில் வந்து, இதோ பாருங்க, அந்த வேலைக்காரியெல்லாம் எனக்கு சரிசமமாக என்னால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் உங்களை என்னால் விடவும் முடியாது. தயவு செஞ்சு நீங்கள் என் கூட வந்துடுங்க. நம்ம வெளியில் போய் தனி கொடுத்தனம் இருக்கலாம். உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது என்றாள். அதை கேட்டவன் ஒரு சிறு புன்னகையுடன், நான் வேணும்னு நினச்சா நீ என் கூட சேர்ந்து இங்கே தான் இருக்கணும்.
என்று அழுத்தமாக கூற, ராதா அப்போ உங்களுக்கு நான் தேவையில்லையா என்று கேட்க, எனக்கும் நீ வேணும் ராதா, உன்னை ரொம்ப பிடிக்கும்டி. ஆனால் உன்கிட்ட சில குணங்கள் இருக்கு, அதை நீ மாற்றி தான் ஆகணும், அதான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது என்றான். அதை கேட்ட ராதா, என்னால் இப்படித்தான் இருக்க முடியும், எந்த சூழ்நிலையிலையும் என்னால் மாற்றிக்க முடியாது, முக்கியமாக அந்த வேலைக்காரி எல்லாம் எனக்கு சரிசமமாக நடத்த முடியாது என்று கூறியவள் வாசலை நோக்கிச் செல்ல காளியும் அவளை தடுக்காது கைகளை கட்டியவாறு போகும் அவளையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். சாரதாவும் ராதாவும் வீட்டை விட்டு செல்ல நடந்தவற்றை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த பாக்கியம் காளியின் அருகில் வந்து, என்னப்பா நீ ஏன் ராதாவை வெளியில போக விட்ட என்று கேட்க, என்னம்மா அவ இந்த வீட்டில் எப்படி நடந்துக்கிறான்னு உங்களுக்கு தெரியும் தானே, தெரிஞ்சும் எப்படி நீங்க அவளுக்கு சாதகமா பேசுறீங்க என்று கேட்க, என்ன பண்ண சொல்ற காளி, அவ குணமே அந்த மாதிரி, ஆனா உன் மேல உயிரே வச்சிருக்காடா என்று கூற, எனக்கு அது தெரியுமா என்றான். அப்புறம் ஏண்டா அவளை அடிச்ச? அவ மற்ற நேரத்தில் எப்படி இருந்தாலும் நீ ஊர்ல இருந்து வந்தா உனக்கு பிடிச்ச மாதிரி தானே இருக்கா, உன்னோட வேலையெல்லாம் அவ தானடா பாத்துக்கிறா என்று கூற, எனக்கும் தெரியுமா, கண்டிப்பா அவளால் அவ குணத்தை மாத்திக்க முடியும், கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கட்டும், அப்பதான் என்ன தப்பு பண்ணுன்னு அவளுக்கு தெரியும் என்று கூறியவன் அமைதியாக தன் அறைக்குள் சென்று கதவை சாற்றிக் கொண்டான். தன் மகன்கள் இருவரின் வாழ்க்கையும் இவ்வாறு ஆகிவிட்டது என்று எண்ணிய பாக்கியம் அமைதியாக தன் அறைக்குள் வந்தாள். நதியாவை அழைத்து கொண்டு சுரேஷ் தன் வண்டியில் வந்து கொண்டிருக்க, இப்போ நம்ம எங்க போறது? இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. இப்போதான் இவ என்ன நம்பி வந்தா, அதுக்குள்ள இப்படி ஒரு நிலைமையா? என்னை நம்பி வந்தவளை எப்படி நம்ம பார்த்துக்க போறோம் என்று யோசித்து கொண்டே சுரேஷ் தன் வண்டியை ஓட்டிக்கொண்டிருக்க சட்டென்று, மாமா வண்டியை நிறுத்துங்க என்றாள் நதியா. ஏண்டி எதுக்கு வண்டியை நிறுத்தச் சொன்ன என்று சுரேஷ் கேட்க, அது ஒன்றும் இல்லை மாமா, கோவிலுக்கு போயிட்டு போகலாம் என்று அவள் கூற தன் வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு கோவிலுக்குள் இருவரும் சென்றனர். சாமியை கும்பிட்டு அங்கிருக்கக்கூடிய குளத்தின் அருகில் இருவரும் அமர்ந்தனர். நதியா, என்னை மன்னிச்சுடு, இவ்வளவு நாள் குடி சூதாட்டம்னு இருந்துட்டேன், அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்போதான் எனக்கு புரியுது. அண்ணா மாதிரி நல்லா படிச்சிருந்தா நல்ல ஒரு வேலையில் இருந்திருப்பேன், உனக்கும் இவ்வளவு கஷ்டம் இருந்திருக்காது. என்னால் நீயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க என்று கவலையாக கூற, மாமா நீங்கள் ஒன்றும் கெட்டவர் இல்லை, குடிக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க கிடையாது, பொண்டாட்டிய நல்லா பாசமாக தான் பார்த்துக்கிறீங்க, உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சது எனக்கு வரம். நடந்து முடிஞ்சதை பற்றி பேசாமல் இனிமேல் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி மட்டும் நம்ம பேசுவோம் என்று நதியா கூறிக்கொண்டிருக்க, என்ன நம்பி வந்தவளை இப்போ எங்கே கூட்டிட்டு போறது என்று அவன் யோசித்து கொண்டே இருக்க, அதை பார்த்தவன், என்ன மாமா என்ன யோசிக்கிறீங்க என்று கேட்டாள். இல்லடி, இப்போ நம்ம எங்கே போறதுன்னு யோசிக்கிறேன் என்று சுரேஷ் கூற, ஏண்டா நான் இல்லையா என்று குரல் கொடுத்தபடி வந்தான் ஏழுமலை. டேய் என்னடா இவ்வளவு தூரம் வீட்டில் நடந்திருக்கு, என்கிட்ட எதுவுமே நீ சொல்லவே இல்லையே. அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி அழுதாங்கடா, அதான் உடனே உன்னை தேடி வந்தேன் என்று ஏழுமலை கூற, என்னடா சொல்றது, நீ சொன்னப்போ நான் எதுவும் கேட்கல, பட்டாதான் புத்தி வரும்னு பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க, இப்போ தாண்டா எனக்கு எல்லாம் புரியுது என்று சுரேஷ் கூற, சரி வாடா மற்றதை அப்புறமா பேசிக்கலாம், ஒரு வீடு இருக்கு நான் அதை காட்டுறேன் என்று ஏழுமலை கூற, சரி என்றவன் தன் நண்பனுடன் நதியாவையும் அழைத்து கொண்டு சென்றான். ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு சிறிய வீடும் அதற்கு பக்கத்திலேயே காய்கறி தோட்டம், வயல் வரப்பு என்று பார்க்கவே பச்சை பசேல் என்று கண்ணுக்கு குளிர்ச்சியாய் அந்த இடம் காட்சியளித்தது. அந்த வீட்டை பார்த்ததும் சுரேஷ் ஏழுமலையிடம், டேய் இது யாரு வீடுடா என்று கேட்க, டேய் மச்சான் இந்த வீடு யாருதுன்னு உனக்கு தெரியலையா, உங்க வீடு தாண்டா என்றான் ஏழுமலை. ஆமாண்டா, அப்பா சொல்லி இருக்காரு, ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு சின்ன வீடு இருக்குன்னு. நான் இது வரைக்கும் இந்த வீட்டுக்கு வந்ததில்லை, அதனால தாண்டா எனக்கு எதுவும் தெரியலை என்று சுரேஷ் கூறினான். வயல் வரப்பு தோட்டத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் இங்கேயே தங்கிக்கலாம் என்று ஏழுமலை கூற, வயல்ல விவசாயம் பண்ணி கூலியை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு மற்றதை அம்மா கிட்ட கொடுத்திடணும் என்று சுரேஷ் கூற, அதை கேட்ட ஏழுமலைக்கு நிம்மதியாக இருந்தது. குடி சூதாட்டம்னு சுத்துனவன் இப்போ இவ்வளவு பொறுப்பாக மாறிட்டானே என்று யோசித்து மனதிற்குள் நிம்மதி கொண்டான். அந்த சிறிய குடிசை வீட்டை பார்த்ததும் நதியாவிற்கு மிகவும் பிடித்து போனது. ஆனால் சுரேஷிற்கு மனது மிகவும் கஷ்டமாக இருந்தது. இவ்வளவு சிறிய வீட்டில் தன்னவளை தங்க வைக்கப் போகிறோம் என்று எண்ணி கவலை கொண்டான். ஏழுமலை கதவை திறந்துவிட உள்ளே தூசியும் ஒட்டடையுமாக இருந்தது. மாமா சுத்தம் பண்ணணும் என்று நதியா கூற, சுத்தம் பண்ண தேவையான பொருட்களை ஏழுமலை கொண்டு வந்து கொடுத்தான். சுரேஷ் ஏழுமலையிடம் தனது வண்டு சாவியை கொடுத்து, டேய் இந்த வண்டியை வித்துடுடா என்று கூற, அதை கேட்ட ஏழுமலை, டேய் எதுக்காகடா இப்போ வண்டியை விற்கணும், அம்மா என்னை வர சொல்லியிருக்காங்க, அவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் பணம் கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கலாம் என்று கூற, அதை கேட்ட சுரேஷ், டேய் இனிமே அம்மா கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட நான் வாங்க மாட்டேன்டா, நான் சொந்தமாக உழைச்சு என் பொண்டாட்டியை நான் பார்த்துப்பேன் என்றான். அவனின் இந்த மாறுதலை நினைத்து உள்ளத்தில் மகிழ்ச்சி கொண்டவன், சரிடா வீட்டை சுத்தம் பண்ணிட்டு நீயும் நதியாவும் வாங்க, பட்டணத்துக்கு போய் வண்டியை வித்துட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம் அது மட்டும் இல்லாமல் நதியாவுக்கு பிடிச்ச மாதிரியே வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிக்கலாம் என்றான். இதுதான் சரி என்று சுரேஷிற்கும் தோன்ற சரி என்றவன், டேய் காலையிலிருந்து நதியா எதுவும் சாப்பிடலடா, ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வா என்று கூற சரி என்றவன் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு சென்றான். நதியா, இந்த வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது, உனக்கு வசதியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீ வேணா கொஞ்ச நாள் உங்கள் அம்மா வீட்டில் போயிருக்கியா? இதெல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் நான் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன் என்று சுரேஷ் கூற, என்ன மாமா சொல்கிறீங்க? இந்த வீட்டை விட எங்கள் அம்மா வீடு ரொம்ப சின்னது, அந்த வீட்டிலேயே நான் வாழ்ந்தவ. இந்த வீடு எனக்கு மாளிகை மாமா, நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன் என்றவள் அவனை நெருங்கி அவனை கட்டிக்கொண்டு அவனின் மார்பில் சாய்ந்தாள். அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு, நம்ம இந்த ரூமை சுத்தம் பண்ணிடலாம் என்றவன் ஒட்டடை அடிக்க ஆரம்பித்தான். நதியாவும் வீட்டை சுத்தமாக பெருக்கி துடைத்தாள். சிறிது நேரத்தில் வீடு பார்ப்பதற்கு பளிச்சென்று இருந்தது. உணவு வாங்க சென்ற ஏழுமலையும் வர அனைவரும் அமர்ந்து உணவை சாப்பிட்டனர். ராகவன் வண்டியை எடுத்துக்கொண்டு நேராக வீட்டிற்கு வர சீதா அவனுக்காக தயாராக நின்று கொண்டிருந்தாள். அழகான ஊதா நிறமும் கோல்டு நிற பார்டரும் கொண்டிருந்த அந்த சில்க் சாரி அவளுக்கு மிகவும் அழகாக இருந்தது. ராகவனை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்த அவளை மேலிருந்து கீழாக பார்த்தவன் அவளை பார்த்து கண்ணடிக்க சீதா அமைதியாக தலையை குனிந்து கொண்டாள். ராகவனின் வண்டியின் பின்னால் அமர்ந்தவள் அவனை இடையோடு கையிட்டு நெருங்கி அமர்ந்து அவன் தோள்பட்டையில் தன் கன்னத்தை வைத்து தன் தலையோடு தலை உரசியபடி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது இந்த நெருக்கம் அவனுக்கு தான் அவஸ்தையாகி போனது. ஏன் பட்டு, நான் வண்டி ஓட்டணுமா வேண்டாமாடி என்று கூற, ஏமாமா என்னாச்சு என்று புரியாமல் அவள் கேட்க, நீ இப்படியெல்லாம் என் பக்கத்தில் இருந்தா என்னால் வண்டி ஓட்டவே முடியாது, பேசாம வீட்டுக்கே போயிடலாமா என்று கூற, மாமா ஒழுங்கா வண்டியை ஓட்டுங்க, நான் தள்ளி உட்காந்துக்கிறேன் என்று கூறி விலகி சென்றவளின் கையை பற்றியவன், இல்லை நீ இப்படியே உட்காருடி என்று கூறி அவளின் கை மீது தன் கை வைத்து அழுத்தினான். இருவருக்கும் அந்த பயணம் சொல்ல முடியாத மகிழ்ச்சியை அளித்தது. மாமா எங்கே போகிறோம் சொல்லவே இல்லை என்று சீதா கேட்க, எங்கே போகிறோம்னு கேட்கக்கூடாது சரியா என்றவன் நேராக ஒரு துணிக்கடையின் முன் தன் வண்டியை நிறுத்தினான். என்ன மாமா இப்போ எதுக்கு துணிக்கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க என்று சீதா கேட்க, என் செல்ல பொண்டாட்டிக்கு என் கையால் புடவை எடுத்து கொடுக்கணும்னு எனக்கு ஆசை, அதான் உன்னை இந்த கடைக்கு கூட்டிட்டு வந்தேன் என்றவன் சீதாவின் கையை பற்றி கடைக்குள் சென்றான். ராகவனும் சீதாவும் பட்டுப்புடவை செக்ஷனுக்கு சென்றனர். என் பொண்டாட்டிக்கு நல்லா காஸ்ட்லியாக புடவை எடுத்து போடுங்க என்று சொல்ல அங்கிருந்த பெண் நிறைய புடவைகளை எடுத்து போட்டாள். சீதா உனக்கு பிடிச்ச புடவையை செலக்ட் பண்ணு என்று ராகவன் கூற, மாமா, எனக்கு நீங்களே செலக்ட் பண்ணுங்க என்று சீதா கூறினாள். சீதாவின் தோள்பட்டையில் ஒவ்வொரு புடவையாக வைத்து பார்க்க அனைத்து புடவையிலும் அவள் தேவதை போல் இருந்தாள். அவளை ரசித்து ஒவ்வொரு புடவையையும் அவள் மேல் வைத்து பார்க்க அங்கிருந்த வேலை செய்யும் பெண் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். பட்டு, ஒன்று சொல்லட்டா? இந்த புடவைய உன் மேலே வைக்கும்போது தான் இந்த புடவையே அழகா இருக்குடி என்று அவளின் காது அருகில் மெதுவாக கூற அதை கேட்டு அவள் சிரித்து கொண்டே தலையை குனிந்து கொண்டாள். அவள் நிறத்திற்கு ஏற்றாற்போல் சிவப்பு நிற பட்டுப்புடவையை தேர்வு செய்தவன், பட்டு, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு, இதை எடுத்துக்கிறியா என்று கேட்க, மாமா என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எடுத்து கொடுங்க என்றாள். அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவனுக்கு ஃபோன் வர, பட்டு இதோ ஃபோன் பேசிட்டு வரேன் என்றவன் கொஞ்சம் தள்ளி சென்றான். அக்கா, உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் மேலே அளவு கடந்த அன்பு வச்சிருக்காரு போல. ஒவ்வொரு புடவையையும் உங்கள் மேலே வச்சு உங்களுக்கு எது பொருத்தமாக இருக்கும்னு உங்களை பார்த்து ரொம்ப சூப்பரான புடவைய உங்களுக்கு தேர்வு செஞ்சுருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் உங்களுக்கு கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கும் தான் இருக்காரே என் வீட்டுக்காரர். இந்த மாதிரி கடைக்கு கூட்டிகிட்டு போயெல்லாம் புடவை எடுத்து கொடுக்க மாட்டார். அவ்வளவு ஏன், நான் ஏதாவது புது புடவை கட்டுனா கூட அதை பார்த்து நீ அழகா இருக்கேன்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். ஆனால் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறாரு. சூப்பர் அக்கா, நீங்கள் எப்போவுமே இப்படியே ஹாப்பியாக இருக்கணும் என்றாள் அங்கிருந்த வேலை செய்யும் பெண் ஒருத்தி. அதை கேட்ட சீதா தன் மனதிற்குள், உண்மைதான், இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் என்று யோசித்தாள். ஃபோன் பேசிவிட்டு சீதாவிடம் வந்த ராகவன், பட்டு எத்தனை புடவை வேணா எடுத்துக்கோ என்று கூற, போதுமாமா எனக்கு என்றாள். என்னடி சொல்கிற, போதுமா? இல்லை இல்லை, நானே எடுத்து தரவா என்றவன் இருபது புடவைக்கு மேலே செலக்ட் செய்தான். பணத்தை செலுத்திவிட்டு புடவையை வாங்கி கொண்டு தன் வண்டியை ஸ்டார்ட் செய்தான். அவள் அவனின் வண்டியின் பின்னால் அமர்ந்து கொண்டு அவனின் இடுப்பில் தன் கையை வைத்து அவனை இறுக்க கட்டிக்கொண்டாள். அவளின் இந்த நெருக்கம் அவனுக்கு அவஸ்தையாகி போனது. அவளை தன் கண்ணாடியின் வழியே பார்த்து ரசித்தபடி அவளிடம் பேசிக்கொண்டே வீட்டிற்கு வந்தான். சரிப்பட்டு, நீ வீட்டுக்குள்ள போ, கொஞ்சம் வேலை இருக்கு, நான் தோட்டம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்றான். மாமா, வீட்டுக்குள்ள வந்து சாப்பிட்டுட்டு போங்க என்று கூற, இல்லை பட்டு, உன்னை கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போகணும்னு தோணுச்சு, அதனால தான் உன்னை கூட்டிட்டு போனேன். தோட்டத்தில் நிறைய வேலை இருக்குடி, ப்ளீஸ் டி பட்டு, நீ போ, நான் தோட்டத்தில் சாப்பிட்டுக்கிறேன் என்று கூறியவன் அவள் கன்னத்தை தொட்டு அவளுக்கு முத்தத்தை கொடுத்தான். அந்த முத்தத்தை வாங்கி கொண்டவள் அவனின் கன்னத்தை பிடித்து, என் செல்ல மாமா, நைட்டு சீக்கிரம் வந்துரும் மாமா என்று கூற, சரிடி செல்லம், நீ சாப்பிடு, நான் சாயங்காலம் சீக்கிரமே வந்துடுறேன் என்று கூறியவன் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்குள் சென்றான். சீதா உள்ளே வர சோஃபாவில் அமர்ந்திருந்த செல்வி, ஏ புள்ள, எங்கே போனீங்க என்று கேட்க, அத்தை ட்ரெஸ் எடுத்து கொடுக்க கூட்டிட்டு போனாரு என்றவள் ராகவன் எடுத்து கொடுத்த புடவை அனைத்தையும் செல்வியிடம் காட்டினாள்.
என் புள்ள எவ்வளவு அழகா பொருத்தமான புடவைய செலக்ட் பண்ணியிருக்கான் பாரு. எல்லா புடவையும் உன் கலருக்கு ஏற்ற புடவையா இருக்கு. சரி வா சாப்பிடு என்று கூறியவள் சீதாவை அழைத்து சாப்பாடு கொடுத்தாள். சாப்பிட்டு முடித்து தன் அறைக்கு சென்றவள் ராகவன் எடுத்து கொடுத்த புடவையை தன் தோளில் போட்டு கண்ணாடியின் முன்பு நின்றாள். பரவாயில்ல மாமா, உங்கள் செலெக்ஷன் ரொம்ப சூப்பராக தான் இருக்கு என்று கூறிக்கொண்டே கண்ணாடியை பார்க்க ராகவன் அவளை பின்னிருந்து அணைத்தான். பட்டு, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு என்று கூறி அவள் கழுத்தில் சிறு சிறு முத்தங்களை பதிக்க அவள் கண்களை மூடிக்கொண்டு கூச்சத்தில், வேண்டாம் மாமா விடுங்க, விடுங்க மாமா என்றாள். ஐயோ மாமா விடுங்க என்றவள் கண்களை திறந்து பார்க்க அங்கு ராகவன் இல்லை. ஐயோ இவ்வளவு நேரம் நம்ம கனவு கண்டோமா என்று தன் தலையில் அடித்துக்கொண்டு சிரித்தாள். என் மாமா என் மேலே உசுரையே வச்சிருக்காரு. அவரை இனிமே நம்ம காக்க விடக்கூடாது. இன்னைக்கு என்ன முழுசா அவருக்கு தந்துடணும். அவரை ரொம்ப நாளாக காக்க வச்சிட்டோம். அவரும் பாவம் தானே. சரி இன்னைக்கு அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துடலாம் என்று யோசித்தவள் முதலிரவுக்கு தேவையான ஏற்பாடுகளை எப்படி செய்வது என்று யோசித்தாள். தோட்டத்தில் உள்ள பூக்களை கொண்டு மிகவும் அழகாக மெத்தையை அலங்கரித்தாள். மாமா எடுத்து கொடுத்த புடவையையே இன்னைக்கு நம்ம கட்டிக்குவோம் என்று யோசித்தவள் கண்ணாடி முன்பு நின்று ஒவ்வொரு புடவையாய் தன்மேல் போட்டு பார்த்தாள். அதில் சிவப்பு நிற புடவையை செலக்ட் செய்தாள். இன்று இரவு தன் மாமாவுடன் சேர்ந்திருக்கப் போகிறோம் என்பதை நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டாள். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.